இரண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர், நம்மை ஆசீர்வதிக்கும்படி நம்மை கர்த்தர் இந்த இடத்துல கூட்டி சேர்த்திருக்கிறார். நம்ம ஆண்டவர் ஒருபோதும் ஒருவரையும் ஏமாற்றுவதில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? ஒருபோதும் சொல்லுங்க, ஒருபோதும், சத்தமா சொல்லுங்க, ஒருபோதும் ஒருவரையும் ஏமாற்றுவதில்லை. அல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ அப்படின்னு பைபிள் சொல்லுதில்ல, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அவர் ஏமாற்றுவதே இல்லை. நீங்க எதிர்பார்த்து கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க, உங்களை கர்த்தர் ஏமாற்ற மாட்டார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் நன்மையை செய்வார். ஒரு மூன்று வசனங்களை நம்ம இணைந்து வாசிக்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வசனங்களை வாசிப்போம். அந்த பிள்ளை வளர்ந்தான். ஒரு நாள் அவன் அறுப்பறுக்கிற இடத்திலிருந்த தன் தகப்பன் அண்டைக்கு போயிருக்கும் போது தன் தகப்பனை பார்த்து, என் தலை நோகிறது, என் தலை நோகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரனிடத்தில் இவனை இவன் தாயினிடத்தில் எடுத்துக்கொண்டு போய் விடு என்றான். அவனை எடுத்து அவன் தாயினிடத்தில் கொண்டு போன போது அவன் மதியானம் மட்டும் அவள் மடியில் இருந்து செத்து போனான். அல்லேலூயா. ஒரு குழந்தை அநேக நாட்கள் கழித்து, அநேக வருடங்கள் தாண்டி சூனேமியாளுக்கு கர்த்தருடைய கிருபையினால ஒரு பிள்ளை பிறக்கிறார். அவளுக்கு விசுவாசம் இல்லை, அவளுக்கு நம்பிக்கை இல்லை. தேவனுடைய மனுஷன் சொல்லும் போது அவ சொல்றா, தேவனுடைய மனுஷனே, எனக்கு அபத்தம் சொல்லாதிரும், எனக்கு பொய் சொல்லாதிரும், என் சூழ்நிலை உமக்கு தெரியாது, என் கணவனுடைய உடல்நிலை உமக்கு தெரியாது, என்னுடைய உடல் நிலை உமக்கு தெரியாது, எத்தனை வருஷம் ஆகிறது திருமணமாகி, என் கணவரோ வயது சென்றவராயிருக்கிறார், பொய் சொல்லாதீங்க. அவ யாரு? ஊழியக்காரனை நேசிக்கிறவ, ஊழியக்காரனுக்கு பணிவிட செய்கிறவ, ஊழியக்காரன் வரும்போது ஊழியத்திற்கு உறுதுணையா இருந்தவ.
தன்னுடைய தன்னுடைய பணத்தை செலவு பண்ணி ஊழியத்தை தாங்குகிறவள். எலிசா கேட்கிற, உனக்கு நான் என்ன செய்யணும்? அவ சொல்ற, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, என் தேசத்து மக்களின் நடுவிலே, என் ஜனத்தாரின் நடுவிலே நான் சுகமாயிருக்கிறேன். வாழ்க்கையில குறைவு இருந்த போதும் அவருடைய வார்த்தைகள், நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா வாழ்றேன் அப்படின்னு சொன்னா நல்ல குணாதிசயம் பெற்றவள். கேயாசி சொல்றாரு, எலிசாவுடைய ஊழியக்காரர், வேலைக்காரர், அவளுக்கு ஒரு குறை இருக்கு ஆண்டவனே, அவளுக்கு பிள்ளைகள் இல்லை, அவள் கணவர் வயது சென்றவள். எலிசா அவளை அவளை அழைக்க சொல்லி அவளிடத்துல சொல்கிறா, ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் நீ ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய். அவ சொல்றா, பொய் சொல்லாதீங்க, கவனிங்கள், நான் உங்களுக்கு விளக்கி காண்பித்தேன் ஏன் அவளுக்கு இந்த நன்மையை கர்த்தர் கொடுத்தார் என்றால், அவள் கர்த்தருக்காய் செய்த காரியம், வைராக்கியத்தோடு செய்த காரியம், உண்மையாய் செய்த காரியம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த காரியத்தை கர்த்தர் கனப்படுத்தி, அதே போல நம்ம வாழ்க்கையில கூட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் தேவனுக்காய் நீங்கள் செய்கிற காரியத்தை அவர் மறந்து போகிறதற்கு அநீதி உள்ளவர் அல்ல. உங்களை விசாரிக்கிறவர், உங்களை தேடுகிறவர். வெளிப்புறமாய் நீங்கள் நல்லா இருக்கிறது போல மனிதருக்கு காட்சி அளிக்கலாம், ஆனால் உள்ளான அனுபவத்தை கர்த்தர் பார்க்கிறார். நான் உங்களுக்கு சொன்னேன், சூனேமியாளை விசாரிக்க அன்றைக்கு யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். ஏன்னா வெளிப்புறத்துல பார்க்கிறவங்க அவளுக்கு என்ன குறை, அவ நல்லா தானே இருக்கிறா, வெல்தி, அவ கனம் பெற்ற ஸ்திரீ என்று அவளை விசாரிக்காம இருந்திருப்பாங்க. ஆனா கர்த்தர் அவளை விசாரித்தார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு, அந்த பிள்ளை வளர்ந்தது. அந்த பிள்ளை எது வரைக்கும் வளர்ந்தது என்று நம்ம புரிந்து கொள்ள முடியும்னா, தகப்பனுடைய வயலில் வேலை பார்க்கிற அளவுல வளர்ந்தது அப்படின்னா பல வருடங்கள் ஆயிருக்கும் ஒருவேளை. ஏன்னா குழந்தைங்களை எங்க விட மாட்டாங்க, வயலுக்கு விட மாட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தையை எப்படி அவ வளர்த்திருப்பா யோசிச்சு பாருங்க. இல்ல, தாய்மார்களுக்கு தெரியும், தகப்பன்மார்களுக்கு தெரியும், பிள்ளைகளை வளர்த்தும் போது எவ்வளவு கரிசனையோட. நம்ம எதிர்காலமே அவங்க தான் இல்ல, பிள்ளைங்க தான். இனி வாழ்ந்தா நமக்காக இல்லை, பிள்ளைகளுக்காக வாழணும், பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும், பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்கணும், பிள்ளைகளை மேம்படுத்தணும். அவளுக்கு ஒரே, அதன் பிறகு அவளுக்கு இருந்த ஆசை, அவளுக்கு இருந்த எதிர்பார்ப்பு, அவளுக்கு இருந்த சந்தோஷம் எல்லாமே அந்த பிள்ளை தான். நான் ஆண்டவர்கிட்ட கேட்கவே இல்லை. நான் ரொம்ப நாள் ஜெபம் பண்ணினேன், ஆனா திரும்ப எனக்கு கிடைக்காதுன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அதுல எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை போயிருச்சு, கேட்கவே இல்லை. ஆனா கர்த்தர் கொடுத்தார். பிள்ளை நல்லா இருக்கு, பிள்ளை வளர்ந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, வீட் வயலுக்கு வேலைக்கு போன பிள்ளை மதியானம் இல்லைன்னா ஈவினிங் வீட்டுக்கு வருவான், அவனுக்கு கறி குழம்பு வச்சு கொடுக்கணும் பிள்ளைக்கு. இப்படிலாம் தான் பார்த்துருப்பாங்க இல்ல. நம்ம பிள்ளைகளை எவ்வளவு கண்ணும் கருத்துமா படிக்க வைக்கிறோம், கண்ணும் கருத்துமா பாதுகாக்கிறோம். நமக்கு ஒன்றும் இல்லைன்னா கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறோம்.
இவ கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவே பண்ணியிருப்பா. ஏன்னா அத்தனை வருஷம் காத்திருந்த ஆசீர்வாதம். கவனிங்கள், வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்தது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? ஆமேன்னு சொல்லக்கூடாது. சொன்னா போராட்டம் வந்துடும்னா நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் வாழ்க்கை போராட்டம் தான். இல்ல, மேடு பள்ளம் நிறைந்தது தான் வாழ்க்கை. ஆமா, அப்படியே நீங்க நல்லா கவனிங்க. நம்ம வாழ்க்கை என்பது நம்ம ஊர் ரோடு மாதிரி. ஸ்பீடா போலான்னு கொஞ்சம் தூரம் போனோம்னா டப்புன்னு ஒரு குழி வந்துடும். அழகா தானே இருக்கு ரோடு, ஏன் திடீர் பள்ளம் வந்துருச்சுன்னா அதான் வாழ்க்கை. இல்ல, அழகா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் இந்த பிரச்சனை? அதான் வாழ்க்கை. சூனேமியாள் போராட்டத்தை பார்த்து அவள் கலங்குகிறவள் அல்ல. காரணம், அவள் வாழ்க்கையில் ஆரம்பத்திலே போராட்டம் தான். போராட்டம்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கனம் பெற்ற ஸ்திரீயாக இருந்தாலும் சமுதாயத்தில் அவளை என்ன சொல்லி இருந்திருப்பார்கள் யோசித்து பாருங்கள். இவளுக்கு பிள்ளை இல்லை, இவள் மலடி, குறை கூறி இருப்பார்கள். ஏதோ ஒரு தவறு பண்ணி இருப்பா, ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருப்பா. ஒருவேளை நேரே வந்து பேசலைன்னாலும் தூரத்திலேயாவது சொல்லுவாங்க. சமுதாயம் அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை சொல்லி நம்மை காயப்படுத்தும், நம்மை அவமானப்படுத்தும். நேர சொல்லலைன்னாலும் சுத்தி யார்கிட்டயாவது சொல்லியாவது விடுவாங்க. இல்லைன்னா அவங்க பார்வையே காட்டி கொடுத்துரும் நம்ம ஏளனமாய் பார்ப்பதை. சூனேமியாளுக்கு இது ஒரு இது ஒரு புதிதல்ல. ஆனா பாருங்க, ரொம்ப எதிர்பார்ப்பு, பிள்ளை வளர்ந்துருக்குது, நல்லா இருக்கு. ஆனா திடீர்னு ஒரு போராட்டம் வருது. சாதாரண போராட்டம் அல்ல. பிள்ளைக்கு திடீர்னு தலை வலிக்குது. தகப்பன் சொல்றான் வேலைக்காரன்ட்ட, பிள்ளைய கொண்டு அவ தாயிட்ட கொண்டு விட்டுரு. தாயிடத்துல கொண்டு விட்ட போது பிள்ளை அவளுடைய மடியில் இருந்து மதியானம் மட்டும் அவள் மடியில் இருந்து என்ன ஆயிடுச்சு? செத்து போனான். சூனேமியாளுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற நல்ல போராட்டத்தை சொல்லுங்க, போராடினேன். தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, தீமோத்தேயுவே, நீ நல்ல போர் சேவகனாக இருந்து தீங்கு. ஹலோ, ஒருத்தனை வாழ்த்தும் போது இப்படி அங்க வாழ்த்தணும். பவுல் பிராக்டிக்கலா சொல்றாரு, நீ ஊழியத்துல வந்துட்ட, நீ சபையை நடத்த போற, உனக்கு பஞ்சுமத்தையான வாழ்க்கை இல்ல, நல்ல போராட்டத்தை போராடணும். நீ நீ ஒரு போர் சேவகனா இருக்கணும். போர் சேவகனுக்கு கவனிங்க, சேவக போர் சேவகர்கள், அதாவது சோல்ஜர்ஸுக்கு, எல்லையில பாதுகாக்கிற படை வீரர்களுக்கு எப்ப போர் வரும்னு தெரியாது. ஒரு ஆபரேஷனை, ஒரு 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 காரியத்தை கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ணிட்டு திடீர்னு சொல்லுவாங்களாம்.
கிளம்புங்கன்னு சொல்லுவாங்களா? எங்க கிளம்புங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க எப்பவுமே ரெடியா இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகள், நான் சொல்லுவேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எப்போதுமே ஒரு போர் சேவகனா இருக்கணும், விழிப்போடு இருக்கணும். எப்போ நமக்கு போராட்டம் வருகிறது, எங்கிருந்து பிரச்சனை வருகிறது, யாரிடத்திலிருந்து பிரச்சனை வருது, நமக்கு என்ன பண்ண முடியாது, கெஸ் பண்ண முடியாது. அதனாலதான் பைபிள் சொல்லுது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள். ஆயத்தமா இருக்கணும். நாம ஊர்ல சொல்ற மாதிரி நோஞ்சாங்க கிடையாது, போர் சேவகர்கள். ஆமேன் சொல்லுங்கள். போர் வீரர்கள். நமக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானமண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு என்ன இருக்கு? சத்தமா சொல்லுங்களேன், நல்ல சத்தமா சொல்லுங்களேன். போராட்டம் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல சூனேமியாள் போராடிய விதம் மிகவும் அழகாக இருக்கும். பிள்ளை செத்து போச்சு, அவ என்ன செஞ்சிருக்கணும்? ஓன்னு கத்தி இருக்க வேண்டாமா? அழுது இருக்க வேண்டாமா? கூச்சல் போட்டிருக்க வேண்டாமா? பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூடி இருக்க வேண்டாமா? அந்த பிள்ளையுடைய தகப்பனிடத்திற்கு ஆள் அனுப்பி இருக்க வேண்டாமா? பிள்ளை செத்து போச்சுன்னு ஒரு காரியத்தை சொல்ல வேண்டாமா? கவனிங்க, நான் சொன்ன எதையுமே சூனேமியாள் செய்யல. தகப்பனிடத்தில் ஆளை அனுப்புனா, எதுக்கு அனுப்புனான்னா, பைபிள் சொல்லுது பாருங்க, இருபத்தி ஒன்னாவது வசனம். அப்பொழுது அவள் ஏறி போய் அவனை தேவனுடைய மனுஷனின் மனுஷன் கட்டிலின் மேல் வைத்து அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவை பூட்டி கொண்டு போய். கவனிங்க, இவ எங்க கொண்டு போறா அந்த செத்த சரீரத்தை, செத்த சடலத்தை எங்க கொண்டு போய் போடுறா அப்படின்னா, வீட்டுக்குள்ள போடல, தேவனுடைய மனுஷன் தங்குகிற மேல் வீட்டு அறையில மேல கொண்டு போய் வைக்கிறா. தேவ பிரசன்னம் இருக்கிற இடத்துல கொண்டு வைக்கிறா. ஆரோனுடைய அந்த உலர்ந்த கோல் பாருங்க, தேவ பிரசன்னத்துல வந்த போது அதை துளிர் விட்டது. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? ஹல்லேலூயா. உங்க செத்து போன காரியத்தை, உங்க செத்து போன பிசினஸ், உங்க செத்து போன வாழ்க்கைய நீங்க யாரிடத்துல சொல் கொண்டு போகிறீங்க? மனுஷங்கிட்ட கொண்டு போன எந்த பிரயோஜனமும் இல்ல. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன், மரித்தோரை உயிர் பெற செய்ய வல்லமை உள்ள தேவனிடத்துல கொண்டு போய் வைக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். இவளுக்கு தெரியுது, எங்க இந்த பிள்ளை உருவானதோ அந்த இடத்துல நான் கொண்டு வைக்க போறேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? உங்களை என்ன யாரு உருவாக்குனா சொல்லுங்க? கர்த்தர் உருவாக்குனார். ஒருவேளை உங்களுக்கு எனக்கு யாரு நல்ல பணிகளையும் வேலைகளையும் கொடுத்திருக்கிறது சொல்லுங்க? கர்த்தர். நமக்கு இருக்கிற எல்லா நன்மையும் கர்த்தரால் வந்தது. அப்ப அதுல ஒரு குறைவு வரும்போது, அதுல ஒரு தொய்வு வரும்போது, அதுல ஒரு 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 தாழ்ச்சி வரும்போது, அது செத்து போனது மாதிரி இருக்கும்போது, அதை எங்க கொண்டு போய் வைக்கணும்னா, அது எங்கிருந்து உருவானதோ அங்க கொண்டு போய் வைக்கணும். ஹலோ, பைக்கு காரு நாசமாயிருச்சு, ரிப்பேரை எங்க கொண்டு போய் சரி பண்ணுவீங்க? வீட்டுக்குள்ளே வச்சு ஓன்னு அழுவீங்களா? ஹலோ, இல்ல இல்ல, அதை மெக்கானிக்கிட்ட கொண்டு போகணும், கம்பெனியில கொடுக்கணும். அதை உருவாக்குனவனுக்கு தான் தெரியும் இத எப்படி சரி படுத்தலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இழப்புகளை மாற்ற அதை உருவாக்கினவருக்கு தான் தெரியும் அந்த இழப்பை எப்படி போக்குவது என்று. தேவ சமூகத்துல கொண்டு வாருங்கள், தேவ சமூகத்துல கொண்டு வையுங்கள். மேல் வீட்டறையில கொண்டு வச்சா, இந்த மேல் வீட்டறையில தான் ஆவியானவர் இறங்கினார். இந்த மேல் வீட்டறையில தான் தேவ பிரசன்னம் இருந்தது. அது எலியா நாட்களிலும் மேல் வீட்டறை தான், எலிசா நாட்களிலும் மேல் வீட்டறை தான், அப்போஸ்தலர்கள் நாட்களிலும் மேல் வீட்டறை தான். அல்லேலூயா. உங்க வீட்டுல மேல் வீட்டறையின் அனுபவம் இருக்குதா? இல்ல பாஸ்டர், வீடே கூரை, நான் அதை கேட்கல. மேல் வீட்டறையின் அனுபவம் என்றால் உங்க வீட்டுல ஜெபம் இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப அங்க வைங்க உங்க இயலாமைகளை. இது ஜெப வீடு, தேவனுடைய வீடு. இங்க வரும்போது இங்க வைங்க உங்க இயலாமைகளை. ஹல்லேலூயா. இவன் மேல கொண்டு போய் வச்சுட்டு ஒரு காரியத்தை துரிதமா செய்றா. தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் போய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடம் மட்டும் போய் வரும்படிக்கு வேலைக்காரரில் ஒருவனையும் ஒரு கழுதையையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது அவன், இது அமாவாசையும் இல்லை, ஓய்வு நாளும் இல்லை, இன்றைக்கு நீ அவரிடத்திற்கு போக வேண்டியது என்ன என்று கேட்க சொன்னான். அதற்கு அவள், எல்லாம் சரிதான். நல்லா சொல்லுங்க சத்தமா, எல்லாம் சரிதான். நல்லா சத்தமா சொல்லுங்க, எல்லாம். கவனிங்க, எல்லாம் தப்பு தப்பா போயிட்டு இருக்கு. இவளுக்கு எல்லாம் சரியாவா இருக்கு? இல்லைங்க. வாழ்க்கை தப்பு தப்பா, எது நடக்க கூடாது அது நடந்துருச்சு. ஆனா புருஷன்கிட்ட என்ன சொல்ற? எல்லாம் சரிதான், எல்லாம் பெர்ஃபெக்ட்டா இருக்கு. அவளுக்கு தெரியுது, என் பிள்ளையுடைய உயிர் திரும்ப வர வைக்க இந்த பிள்ளைய கொடுத்த தேவனால முடியும். ஒருவேளை அவள் புருஷன் அவிசுவாசியா இருந்திருக்கலாம், இயேசு தேவனிடத்துல அவ்வளவு பற்று இல்லாதவனா இருந்திருக்கலாம். அதனால என்னமோ இந்த காரியத்தை சொல்லல. ஒருவேளை சொன்ன அவனும் அங்கலாய்ப்போடு வேலையெல்லாம் விட்டுட்டு ஊரை திரட்டி ஓன்னு ஒப்பாரி வச்சிருவான். அவ சொல்றா புருஷனுக்கிட்ட, எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி அனுப்பி, இருபத்தி நாலாவது வசனம், கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரனை நோக்கி, இதை ஓட்டி கொண்டு போ, நான் உனக்கு சொன்னால் ஒழிய போகிற வழியில் எங்கும் உன் ஓட்டத்தை நிறுத்தாத என்று சொல்லி புறப்பட்டு கர்மேல் பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போனாள். தேவனுடைய மனுஷன் தூரத்திலே அவளை கண்டு தன் வேலைக்காரனாகிய கேயாசியை பார்த்து, இதோ அதோ சூனேமியாள் வருகிறாள்.
கவனிங்க, வேலைக்காரன்ட்ட சொல்றா, ஓடு ஓடு, ஓட்டத்தை நிறுத்தாத. தேவ பிரசன்னம், நான் சொல்லுவேன், தேவ பிரசன்னத்திற்கு வருகிற ஓட்டத்தை இடையில நிறுத்தாதீங்க. ஆராதனைக்கு வருகிற ஓட்டத்தை இடையில நிறுத்தாதீங்க. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஓட்டத்தை இடையில நிறுத்தாதீங்க. ஜெப வாழ்க்கை இடையில நிறுத்தாதீங்க. பைபிள் என்னைக்கு ரீட் பண்ணீங்க கடைசியா? போன வருஷமா நிறுத்திட்டீங்களா? திரும்ப தொடருங்கள், ஓடுங்கள், நிறுத்தாதீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓட்டத்தை நிறுத்தாதீங்க. இவ சொல்றா, நான் இடையில நிறுத்தாத, நீ கர்மேல் பர்வதத்திற்கு போகும் வரையிலும் ஓடிக்கிட்டே இரு. நான் சொல்லுவேன், தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்கும் வரையிலும் ஆவிக்குரிய ஓட்டத்தை நிறுத்தக்கூடாது. ஆமே. கர்த்தரை தேடுவதில் சுணக்கம் காண்பிக்க கூடாது. சபை ஐக்கியத்தில் இணைந்திருந்து ஆராதிப்பதிலும் தேவனை மகிமைப்படுத்துவதிலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஒரு இழப்பு வந்த உடனே நாம என்ன செய்யறோம்னா ஓட்டத்தை நிறுத்திடுறோம். ஆமாவா இல்லையங்க? ஏன் பிரதர் வரல? பிரச்சனை. சூனேமியாள் பிரச்சனையின் மத்தியில தான் ஓடுறா, பிரச்சனையோடு தான் ஓடுறா, இழப்போடு தான் ஓடுறா. ஆனா விசாரிக்கிறவங்ககிட்ட என்ன சொல்றா? எல்லாம் சரிதான். உங்களை விசாரிக்கிறவங்ககிட்ட நீங்க சொல்லணும், எல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் யாரை தேடி போறேன் தெரியுமா? யாரை தேடி ஓடி போறேன் தெரியுமா? யாரை ஆராதிக்க போறேன் தெரியுமா? அவர் என் சூழ்நிலையை மாற்றுகிறவர். அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் மாறி போகும். இன்னுமா சர்ச்சுக்கு, இன்னுமா ஆராதனைக்கு? ஓட்டத்தை நிறுத்தாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவன் என்ன சொல்றான்? அந்த வார்த்தை ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து, எல்லாம் சரிதான், எல்லாம் சரியாங்க இல்லைங்க. வாழ்க்கையில எல்லாம் தப்பு தப்பா நடக்கும்போது சொல்றா, எல்லாம் சரிதான், பர்ஃபெக்டா இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. கவனிக்கிறீங்களா? சூனேமியாள் சாதாரணமானவள் அல்ல. நான் தியானிக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு இந்த அதிகாரத்தின், இந்த ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரத்தின் பெரும்பான்மையான வசனங்கள் அவளை குறித்து மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அவ சாதாரணமானவள். நான் நினைக்கிறேன், அவளுக்கு பிள்ளை பிறக்கும் முன்னால் அவளுக்கு விசுவாசம் இல்லாம இருந்திருக்கலாம். பிள்ளை பிறந்த பிறகு அவளுக்கு விசுவாசம் ஸ்ட்ராங் ஆயிருச்சு. கவனிங்க, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நன்மை செஞ்சிருக்கிறார் பாருங்க. அதை வச்சு நம்ம விசுவாசம் ஸ்ட்ராங் ஆகணும். ஆசீர்வாதம் இருக்கும்போது மட்டும் ஓ கர்த்தர் கொடுத்தாருன்னு விசுவாசமா இருக்கிறது இல்ல. அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் இப்பொழுது நான் படுகிற நெருக்கத்தை மாற்ற வல்லமை உள்ளவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும், உறுதியா இருக்க வேண்டும். சூனேமியாளுக்கு வர வர விசுவாசம் பெருகுச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு வர வர விசுவாசம் குறைஞ்சு போகுது. சூனேமியாளுக்கு ஒருவேளை ஆரம்பத்தில் விசுவாசம் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா இப்ப விசுவாசத்தில் அவள் வல்லவளா இருக்கிறாள்.
ஆமென். நிறுத்தாத, ஓடு. தூரத்துல எலிசா பார்க்கிறாரு, சூனேமியாள் வருகிறாள். கேயாசிட்ட பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? இருபத்தாறாவது வசனம் பாருங்க. நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி சுகமா இருக்கிறாய். எப்படி விசாரிக்கிறார் பாருங்க. நீ சுகமா இருக்கிறாயா? உன் புருஷன் சுகமா இருக்கிறானா? அந்த பிள்ளை சுகமா இருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள் என்ன சொல்றா? சுகம்தான். ஓ ஜீசஸ். ஒரு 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 ஊழியக்காரங்க யாரு? கேயாசி. சரி, புருஷனுக்கிட்ட மறைச்சா அவன் பதட்டப்பட்டுருவாரு, அவன் ஒரு அவிசுவாசிய ஒருவேளை இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தை மறைச்சா. ஏன் இந்த ஊழியக்காரனிடத்தில் கவனிக்கிறீங்க? ஏன் இந்த ஊழியக்காரனிடத்தில் சூனேமியாள் இதை மறைத்தாள்? கவனிங்க, நல்ல இந்த வார்த்தைகளை கவனிக்கணும், ஆழமா கவனிக்கணும். எலிசாவோடு வேலை செய்தவன், எலிசாவுடைய கீழே வேலை பார்க்கிறவன் இந்த கேயாசி. எலியா நாட்களில் எலியாவோடு இருந்தவர் இந்த எலிசா. எலியா இருந் எலியா இருக்கும் வரையிலும் ஒரு வேலைக்காரனாக எலியாவுக்கு கைக்கு தண்ணீர் வார்க்கிற ஒரு சாதாரணமான வேலைக்காரனாக இருந்த எலிசா எலியாவுக்குள் இருந்த ரெட்டிப்பான வல்லமையை கேட்டு இப்ப ரெட்டிப்பான அபிஷேகத்தோடு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார். இப்படி பார்த்தால் இந்த எலிசாவுக்கு கீழே வேலை பார்க்கிற கேயாசிக்கு எத்தனை மடங்கு ஆசீர்வாதம் வந்திருக்கணும்? எலிசாவுக்குள்ள இருந்த எலியாவின் ரெட்டிப்பான வல்லமை மொத்தத்தில் நாலு மடங்கு வந்திருக்கணுமா வேண்டாமா? சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாவா? எலிசா அவள் வீட்டில் வந்து தங்கும் போது இவ கேயாசியும் கவனிக்கிறா, எலிசாயும் பார்க்கிறா, கேயாசியும் பார்க்கிறா. இவருடைய ஆவிக்குரிய முதிர்ச்சியை பாருங்கள். நீங்க இந்த இந்த அதிகாரம் வரையிலும் படிக்கும்போது நீங்க கேயாசியை பத்தி தவறா நீங்க கெஸ் பண்ணவே முடியாது. ஏன் மறைச்சா? அவன் ஒரு ஊழியக்காரன் தானே சொல்லி அனுப்பியிருக்கீங்க. அவனுக்கிட்ட கூட சொல்றா எல்லாம் சுகம்தான். ஒரே வார்த்தையில சொன்ன சிலரை பார்த்தீங்கன்னா நம்ம விசாரிப்போம், அவர் எப்படி இருக்கிறாரு, இவர் எப்படி இருக்கிறாரு, ஹஸ்பண்ட் எப்படி இருக்கிறாரு, ஒய்ஃப் எப்படி இருக்கிறாங்க, இன்னும் பிள்ளை எப்படி இருக்கு, வேலை எப்படி இருக்கு, பிஸ்னஸ் எப்படி இருக்கு, குடும்பத்தில் அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேண்டாம் இருப்பாங்க, எல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி தான் சொல்கிறா, எல்லாம் சரிதான், எல்லாம் சுகம்தான். கவனிங்க, இந்த கேயாசியை குறித்து இவளுக்கு ஒரு பார்வை இருந்தது. நான் சொல்லுவேன், எல்லார்கிட்டையும் நம்ம காரியங்களை சொல்லக்கூடாது. கேயாசியை பற்றி பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது?
நான் சொன்னேனே, எலியா எலிசாவுக்குள்ளாக இருந்த வல்லமை ரெட்டிப்பாய் கிடைக்க வேண்டிய இந்த கேயாசி என்ன தெரியுமா செஞ்சாரு? நாகமான், நம்ம திரும்ப அதை போகும்போது அந்த பகுதியை ஆழமா தியானிப்போம். இன்னும் நாகமானுடைய விஷயத்தில், நாகமானுக்கு சுகம் பெற்ற விஷயத்துல கேயாசிக்கு கண் எங்க தெரியுமா இருந்தது? பணம், காணிக்கை. எலிசா சொல்லி அனுப்புறார் நாகமான்ட்டு, நான் உன்கிட்ட ஒண்ணும் வாங்க மாட்டேன், ஓடி போயிரு, உனக்கு பெற்ற சுகத்தையும் கொண்டு ஓடி போயிரு. இவர் போய் வாங்கிட்டு வர்றாரு கேயாசி. கேயாசிக்கு பணத்தின் மேல ஆர்வம். ஆனா எலிசாவுக்கு எலியாவுக்கு உள்ள இருந்த ரெட்டிப்பான அபிஷேகத்தின் மேல ஆர்வம். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? ஆவிகளை பகுத்தறிகிற வல்லமை உங்களுக்கு வேணும். பழைய ஏற்பாட்டு காலத்துல கள்ள தீர்க்கதரிசிக்கு என்ன தெரியுமா என்ன தெரியுமா தண்டனை? கவனிங்க, ஆண்டவரிடத்துல உடனே அடி. புதிய ஏற்பாட்டு காலத்துல இப்பொழுது கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். ஏன் அவங்களுக்கு தண்டனை வரல? அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை கண்டுகொள்ளுகிற ஆவிகள் பகுத்தறிகிற வல்லமைய விசுவாசிகளாகிய நமக்குள் கர்த்தர் வச்சிருக்கிறார். எவன் கள்ள தீர்க்கதரிசி, எவன் சத்தியத்தை பேசுறான், நாம தான் ஐடென்டிஃபை பண்ணணும். நான் சொல்றேன், பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு தரமான விசுவாசி இருக்கிறாங்க. யார் தெரியுமா? சூனேமியாள். தரமான விசுவாசி. எல்லார்கிட்டையும் போய் ஏமாறுற ஆள் இல்ல. சத்தியம் எங்க இருக்கு அங்க நான் போவேன். கூட்டத்தை பார்த்து போற ஆள் இல்லை இந்த சூனேமியாள், தேவனை பார்த்து ஓடுற ஆளு. எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? அல்லேலூயா. கண்டுகொள்ளுங்கள், சத்தியத்தை தேடி போங்கள். அந்த சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். பொய் பித்தட்ட ஆட்டத்தையும் அந்த பகட்டையும் தேடி போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பார்த்தா கேயாசியா நல்ல ஊழியக்காரன், என்னம்மா எஜமான் சொல்லி அனுப்புனார், ஒன்று எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டை பண்ணவே இல்லை, அவன் ஏறெடுத்து பார்க்கவே இல்லை. அவனிங்க எலியா உயிரோடு இருக்கும் வரையிலும் எலிசா அடங்கி இருந்தான். ஆனா கேயாசி அப்படி இல்லை. எலிசா ஊழியத்துல இருக்கும் போதே பொய் சொல்லி இந்த இந்த தவறாய் ஊழியம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவும் பொய் சொல்லுவாங்க. அவங்க கண்ணை பார்த்தாலே தெரியும், உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டெடி மைண்டாக இருக்க மாட்டாங்க. இப்போ இப்போ ஒன்று உருட்டுவாங்க, அப்புறம் ஒன்று உருட்டுவாங்க, அப்படி உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க.